வணக்கம் பசியின் வாசிப்புகளில் சிவகாமியின் சபதம் இரண்டாம் பாகம் காஞ்சி முற்றுகை அத்தியாயம் பனிரண்டு உள்ள புயல் எதிர்பாராத நேரத்தில் வானத்தில் இருந்து ஒரு மின்னல் பாய்ந்து வந்து மண்டையை பீறிக்கொண்டு தேகத்துக்குள் பாய்வது போன்ற உணர்ச்சி பயங்கொல்லி பல்லவன் என்ற சொற்களைக் கேட்டதும் சிவகாமிக்கு ஏற்பட்டது ஆயனரும் திடிக்கிட்டவராய் அடியிலே என்ன சொல்லுகிறீர்கள் பயங்கொல்லி பல்லவன் யார் என்று கேட்டார் பயங்கொல்லி பல்லவனை பற்றி உலகம் எல்லாம் அறியுமே நாடு நகரம் எல்லாம் பேச்சா இருக்கிறதே உங்களுக்கு தெரியாதா ஆனால் நீங்கள் காட்டுக்குள்ளே இருக்கிறீர்கள் உங்களுக்கு தெரியாதுதான் என்றார் பிச்சு என்ன தெரியாது யாரை பற்றி உலகம் என்ன சொல்லுகிறது ஒரே மர்மமாக இருக்கிறதே என்றார் ஆயனர் ஒரு மர்மமும் இல்லை உலகமெல்லாம் தெரிந்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொன்னால்தான் என்ன மாமல்லன் என்று பட்டப்பெயர் பெற்ற குமார சக்கரவர்த்தி நரசிம்ம பல்லவனை பற்றித்தான் சொல்லுகிறேன் அவன் பெரிய கோழை பயங்கொல்லி என்பது உலக பிரசித்தம் ஆயிற்று முதன் முதலில் வாதாபி சைன்யம் படையெடுத்து விட்டது என்று கேள்விப்பட்டதுமே மாமல்லனுக்கு உடம்பெல்லாம் நடுக்கம் அடைந்து மயங்கி விழுந்து விட்டானாம் அதுவும் அந்த சமயத்தில் அவன் அரண்மனை அண்டப்புறத்து மாதர்களுக்கு மத்தியில் இருந்தானாம் சக்கரவர்த்திக்கு மானமே போய் விட்டதாம் ஆயனரே மாமல்லனை ஏன் சக்கரவர்த்தி யுத்த களத்துக்கு அழைத்த போகவில்லை என்று நீர் கேள்விப்படவில்லையா ஏன் காஞ்சி காஞ்சிக்கோட்டைக்கு வெளியிலேயே மாமல்லன் வரக்கூடாது என்று திட்டம் செய்துவிட்டு மகேந்திர பல்லவர் போர்க்களம் போனார் என்று நீர் கேள்விப்படவில்லையா ஓ பொல்லாத பிச்சுவி எப்பேற்பட்ட அவதூறு சொல்லுகிறீர் எம்மாதிரி அபச்சாரம் பேசுகிறீர் பதினெட்டு வயதுக்குள் தென்னாட்டில் பிரசித்தி உள்ள பிரசித்தி எல்லாம் என்று மகாமல்லன் என்று பட்டம் பெற்ற மகாவீரனை பற்றி விதம் சொல்ல உமக்கு நாக்கு கூசவில்லையா என்று ஆயனார் சற்று ஆத்திரத்துடனே கேட்டார் மகா சிப்பியே தங்களுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியாது என்பது எனக்கு தெரியாது பெரிய இடத்து சமாச்சாரம் நமக்கென்ன கவலை ஆனாலும் என் வார்த்தையில் நீங்கள் அவம் நம்பிக்கை கொள்வதால் சொல்கிறேன் அந்த மகாமல்லன் பட்டமெல்லாம் வெறுங்கதை நரசிம்மவர்மனோடு போரிட்ட மல்லர்களுக்கெல்லாம் முன்னாலேயே கட்டளையிடப்பட்டிருந்தது சீக்கிரத்தில் தோற்று போய்விட வேண்டும் என்று இப்படியெல்லாம் செயலாத பிள்ளைக்கு வீரமும் தைரியமும் வராதா என்று சக்கரவர்த்தி பார்த்தார் பாவம் பழிக்கவில்லை யுத்தம் என்று வந்ததும் நடுங்கி போய்விட்டான் சாட்சாத் உத்தர குமாரனுடைய அவதாரம் தானான் நரசிம்மவர்மன் ஊர் ஊராக பாரத மண்டபம் கட்டி பாரதம் படிக்க வேண்டும் என்று சக்கரவர்த்தி ஏற்பாடு செய்திருக்கிறாரே எதற்காக தெரியுமா முக்கியமாக அவருடைய திருக்குமரனை உத்தேசித்தான் அடிகளே நிறுத்துங்கள் குமார சக்கரவர்த்தியை பெற்று இப்படியெல்லாம் கேட்க என் மனம் சகிக்கவில்லை என்றார் ஆயனர் இன்னும் மிச்சமுள்ள உண்மையையும் கேட்டால் என்ன சொல்வீர்களோ தெரியவில்லை ஆனால் தங்கள் குமாரி சிவகாமி இருக்கும் போது சொல்லக்கூடாது என்று கூறி நாகநந்தி சிவகாமி இருந்த இடத்தை நோக்கினார் சிவகாமி ஏழு எட்டு வயது சிறுமியாக இருந்தபோது ஒரு சமயம் ஒரு தேன் கூட்டில் கையை வைத்து விட்டாள் கையிலும் உடம்பிலும் தேனீக்கள் கொட்டிவிட்டன ஒரு நாளெல்லாம் வேதனை அனுபவித்துக் கொண்டிருந்தாள் அதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு வேதனையை நாகநந்தி நரசிம்மவர்மரை பற்றி சொல்லி வந்ததை கேட்டுக்கொண்டிருந்த போது சிவகாமி அனுபவித்துக் கொண்டிருந்தாள் பிச்சுவின் வார்த்தை ஒவ்வொன்றும் பழுக்க காய்ச்சியையே துளியைப் போல் அவள் காதில் விழுந்து கொண்டே இருந்தது பிச்சு உங்கள் குமாரி இருக்கும் போது சொல்லக்கூடாத விஷயங்கள் என்று கூறியதும் இதுதான் சமயம் என்று சிவகாமி சட்டென்று எழுந்திருந்தாள் அவர்கள் பக்கம் பாராமல் நடந்து வீட்டின் இரண்டாம் கட்டுக்குள் பிரவேசித்தாள் சிவகாமியின் செம்பஞ்சு ஊட்டிய பாதங்களை கதவின் நடியில் இருந்த இடைவெளியில் புத்தபிச்சு பார்த்துவிட்டு கொஞ்சம் உரத்த குரலில் சொன்னார் ஆயனரே உமது குமாரி சிறந்த கலைவாணி மட்டுமல்ல ரொம்பவும் இங்கிதம் தெரிந்தவள் எப்படி சட்டென்று எழுந்து போனால் பாரும் நான் என்ன சொல்ல வந்தேன் என்றால் சக்கரவர்த்திக்கு தம் புத்திரன் விஷயத்தில் இன்னொரு பெரிய கவலையாம் பல்லவ குலத்தில் இவ்வளவு இளம் வயதில் இவனைப் போல் ஸ்திரீலோலன் ஆனவனே கிடையாதாம் ஒரு சமயம் மாமல்ல பல்லவன் ஒரு பொண்ணுக்கு எழுதிய காம விகாரம் ததும்பிய ஓலை சக்கரவர்த்தியிடம் அகப்பட்டு விட்டதாம் இதையெல்லாம் உத்தேசித்துத்தான் மாமல்லனை காஞ்சியிலேயே இருக்க வேண்டும் என்று சக்கரவர்த்தி திட்டம் செய்திருக்கிறாராம் இப்படி நாகநந்தி சொல்லிக் கொண்டிருந்த போது கதவின் அடியில் தெரிந்த பாதங்கள் மறைந்தன நாகநந்தியம் பிறகு தமது குரலை தாழ்த்தி கொண்டு பேசலானார் ஆயிரம் பேய்களினால் துரத்தப்பட்டவளை போல சிவகாமி வீட்டின் பின்கட்டுகளை தாண்டி கொள்ளை பக்கம் ஓடினாள் காட்டுக்குள்ளே எங்கோ போகிறோம் என்ற உத்தேசம் இல்லாமல் ஓடினாள் ஓடி ஓடி களைத்து கடைசியில் ஒரு மரத்தடியில் வேரின் மீது உட்கார்ந்தாள் சிவகாமியை பின்தொடர்ந்து மானும் கிளியும் பின்னால் வந்து கொண்டிருந்தன அவற்றை அவள் கவனிக்கவே இல்லை மரத்தடியில் உட்கார்ந்த சிறிது நேரத்திற்கு பிறகு ரதி அருகில் வந்து மெதுவாக தன் முகத்தை அவள் கரத்தின் மீது வைத்தது சிவகாமி அதை ஒரு தள்ளி தள்ளி சி தர்த்தனமே பீடை ஒழிந்து போ என்று கத்தினாள் சந்தர்ப்பம் தெரியாத அசட்டு சுகரிசி மாமல்லா மாமல்லா என்றது சிவகாமி கையை ஓங்கி சனியனி மூதேவி என்று அதை அடிக்கப் போனாள் கிளி இறகுகளை அடித்துக் கொண்டு அவளிடம் அகப்படாமல் தப்பிச் சென்றது திடீரென்று தாமரை குளக்கரையில் மகிழமர பொந்தில் இருந்த ஓலைகளின் நினைவு வந்தது அந்த ஓலைகளை உடனே எடுத்து நெருப்பில் போட்டு எரித்து சாம்பலாக்கி விட வேண்டும் என்று நினைத்து தாமரை குளத்தை நோக்கி ஓடினாள் சீக்கிரத்தில் குளக்கரையை அடைந்து உட்காரும் பலகையின் மீது காலை வைத்து ஏறி மரப்பொந்திலே கையை விட்டாள் ஐயோ அந்த பொந்திலே ஏதாவது நாகசற்பம் இருந்து அவள் கரத்தை தீண்டிவிட்டதா என்ன அவள் முகத்திலே ஏன் அவ்வளவு பயங்கரம் கையை ஏன் அவ்வளவு அவசரமாய் வெளியில் எடுத்தாள் இன்னும் கொஞ்சம் மேலே கிளம்பி பொந்திற்குள்ளே உற்று பார்க்கிறாளே ஏன் அந்த பொந்து வெறும் இருந்ததுதான் காரணம் காலையில் அந்த பொந்தில் இருந்த ஓலைகள் எங்கே போயிருக்கும் சிவகாமி அந்த மகிழ மரத்தை ஓடி அடைந்த அதே சமயத்தில் தாமரை குளத்தின் எதிர்க்கரையில் இருந்த காட்டில் புத்த பிச்சு விரைந்து வந்து கொண்டிருந்தார் மரப்பொந்தில் அவள் கையை விட்டு வெறுங்கையை வெளியில் எடுத்ததை அவர் பார்த்தார் அப்போது சிவகாமியின் முகத்தில் தோன்றிய வியப்பும் பயமும் பிச்சுவுக்கு எல்லையற்ற ஆச்சரியத்தை உண்டாக்கிற்று என்பது அவருடைய முகக்குறியினால் தெரிய வந்தது தொடரும் எங்களுக்கு வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும் தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும் அதுவே எனக்கு உற்சாகமூட்டும் நன்றி